Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மகாராஷ்டிராவில் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் ShivSena பாஜ தேசியவாத காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்கிறது. துணை முதல்வர்களாக பாஜ சார்பில் DevendraFadnavis, தேசியவாத காங்கிரஸ் சார்பில் அஜித் பவார் உள்ளனர். மகாராஷ்டிரா சட்டசபையின் மழைக்கால கூட்டத்தொடர் நேற்று துவங்கியது. இதில் பங்கேற்க மும்பையில் உள்ள சட்டசபைக்கு முன்னாள் முதல்வர் உத்தவ் தாக்கரே உள்ளிட்டோர் வந்தனர். லிப்டுக்காக உத்தவ் காத்திருந்த போது அங்கு துணை முதல்வர் DevendraFadnavis வந்தார். அப்போது இருவரும் பரஸ்பரம் நலம் விசாரித்தனர். மரியாதை நிமித்தமாக ஓரிரு வார்த்தைகள் பேசிக் கொண்டனர். பிறகு லிப்டில் ஏறி சட்டசபைக்கு சென்றனர். உத்தவ் தாக்கரேயின் ShivSena கட்சி ஏக்நாத் ஷிண்டேயிடம் போய்விட்டது. UddhavThackeray தலைமையிலான கட்சிக்கு சிவசேனாவின் உத்தவ் பிரிவு என தேர்தல் ஆணையம் பெயரிட்டுள்ளது. காங்கிரஸ் மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் சரத்பவார் பிரிவு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து லோக்சபா தேர்தலை சந்தித்தார் உத்தவ். ஷிண்டேயின் சிவசேனாவை விட சிவசேனாவின் உத்தவ் பிரிவு அதிக இடங்களில் வெற்றி பெற்றது. தொண்டர்கள் தன்னுடன் தான் உள்ளனர் என்பதை உத்தவ் நிரூபித்தார். சட்டசபை தேர்தலில் தங்கள் பக்கம் உத்தவ் தாக்கரேயை இழுக்க பாஜ தலைவர்கள் முயற்சிப்பதாக தகவல்கள் வெளிவரும் சூழலில் உத்தவும் பட்னவிஸும் சந்தித்தது பல்வேறு யூகங்களை ஏற்படுத்தியுள்ளது. நடப்பு சட்டசபையின் கடைசி கூட்டத்தொடர் இதுவாகும். சில மாதங்களில் மகாராஷ்டிராவில் சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ளது. லிப்டில் நடந்த சந்திப்பு பற்றி உத்தவ் தாக்கரேயிடம் கேட்டதற்கு, வெளியில் இருந்து பார்ப்பவர்களுக்கு எங்கள் சந்திப்பு பல்வேறு யூகங்களை ஏற்படுத்தும், இது ஒரு எதிர்பாராத சந்திப்பு, நாங்கள் அரசியல் எதுவும் பேசவில்லை என கூறினார். இனி வரும் காலங்களில் ரகசிய கூட்டங்களை லிப்டுக்குள் வைத்துக் கொண்டால் நன்றாக இருக்கும் இல்லையா என நகைச்சுவையாக கேட்டு கேள்வி கேட்டவர்களையே சிரிக்க வைத்தார் உத்தவ் தாக்கரே. லிப்டில் உத்தவ் தாக்கரேயும் பட்னவிஸும் சந்தித்துக் கொண்டது பற்றி முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே கூறியதாவது: இரண்டு வருடத்திற்கு முன் உத்தவ் தாக்கரே இன்னொரு லிப்டில் ஏறினார், காங்கிரசுடன் சேர்ந்து போனார். நாங்கள் இன்னொரு லிப்டில் ஏறினோம், அது எங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தது என்றார். காங்கிரசுடன் கூட்டணி என்ற உத்தவ் தாக்கரேயின் தவறான முடிவால் அவரிடமிருந்த கட்சி தங்களிடம் வந்ததையே அவர் இப்படி மறைமுகமாக லிப்டுடன் ஒப்பிட்டு பேசினார். லிப்டில் உத்தவ் பட்னவிஸ் என்ன பேசினார்கள் என இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. ஆனால் ஆளாளுக்கு தங்கள் இஷ்டம் போல கதை விடுவதால் மகாராஷ்டிரா அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.